அவங்க அம்மாவை பத்தி நான் இவ்வளவு வல்கரா பேசுனதுக்கு இன்னொருத்தனா இருந்தா என்ன அந்த இடத்துல வெட்டி போட்டிருப்பான். ஆனா அவன் அப்படி பண்ணல. போதையில் இருந்த என்ன வீட்டுல கொண்டு போய் விட்டான். என் சந்தேகம் உறுதியாயிடுச்சு.
ஒரு ஐடியா, இந்த விஷயத்த உங்க அம்மா கிட்ட சொன்னானே?
நோ நோ, அவங்களால இதை தாங்கிக்க முடியாது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டா உடனே அவங்க உயிர் போயிடும். அப்பா மேல அவ்வளவு நம்பிக்கை அவங்களுக்கு.
உங்க அப்பா கிட்ட பேசி அவரே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண சொல்லுவோம்.
No use. இத்தனை வருஷமா சால்வ் பண்ண முடியாத அவராடா இப்ப சால்வ் பண்ண போறாரு? எனக்கு நம்பிக்கை இல்ல.
இது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம்டா. இந்த பிரச்சனை இப்படியே பேசிட்டு இருந்தோம்னா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது.
வேற என்ன பண்ணலாம்?
பேசாம பாருக்கு போய் தண்ணி அடிப்போம். போதை ஏறிச்சுன்னா ஏதோ ஒரு ஐடியா கிடைக்கும்.
சரி வாங்கடா.
போலாம்டா.
ம், உன் தம்பிக்கு காலேஜில் சீட் கிடைச்சிருச்சா?
அவன் கேட்ட காலேஜில் சீட்டு கிடைச்சிச்சுடா. ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அவன் சந்தோஷத்தை பார்க்கும்போது நான் பட்ட கஷ்டமெல்லாம் மறந்து போச்சுடா. என்னடா கார்த்தி அப்படி பார்க்குற?
உன்னை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குடா.
ஏன்
தம்பி தமிழ் நீ அவனுக்காக செய்யறத நினைக்கிறப்போ
உனக்கு ஒரு தம்பி இல்லையேன்னு தோணுதா?
ம் என் தம்பிக்கு இதெல்லாம் செய்யணும்னு தோணுது. ஏன்டா சிரிக்கிற?
பெண்ண, இனிமே உனக்கு ஒரு தம்பி பிறந்துதான் வரணும்.
இந்தாங்க,
டே கார்த்தி, எப்பவுமே நீ தான் கொடுக்குற, இன்னைக்கு நான் கொடுக்குறேன்டா.
உன் தம்பி படிச்சு முடிச்சதும் பெரிய ட்ரீட்டா கூட சந்தோஷமா வரேன்.
ஓகேடா.
சரி பிரசாத், நாளைக்கு மீட் பண்ணலாம்.
ஓகேடா.
என்னடா சந்தோஷ்?
அங்க பாரு.
ஓகே கார்த்தி, நான் கிளம்புறேன். ம்.
பாய். யாரா அவன்?
எங்க அப்பாவோட கீப்போட பையன்.
மச்சான் நீ இங்கே இரு, இதை வந்துடுறோம்.
ஏய்
ஏய், நடு ரோட்ல தான் வருவியா? ஒதுங்க மாட்டியா?
ரெண்டு பேர் குறுக்க வந்தா எப்படி போறதா?
ஏய், என்னடா நக்கலா பதில் சொல்ற?
ஏய், என்னடா ரொம்ப ஓவரா பேசுற?
ஏய், தேவையில்லாம கையுங்கிற வலிச்சுக்காத, எங்களுக்கும் உங்க தெரியும். படா.
ஏய், என்னடா உனக்கு தெரியும்? என்ன உனக்கு தெரியும்? உனக்கு என்ன உனக்கு தெரியும்?
என்ன என்ன பண்ணுவ? ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏய் போடா அந்த பக்கம்.
வா வா.
ஏய் வந்துட்டேன். என்னடா இப்போ என்னடா பண்ண போற?
என்னடா யாரா நீங்களா? என்ன பண்ற நீ? குறுக்க வந்து எப்படி போறது?
நீ தானே எதிரில் வந்த, ஆறு நடிச்சா ஒதுங்க வேண்டியதானே?
ஏய், என்ன நினைச்சு ஒதுங்க வேண்டியதானே? ஏய்டா, நீ ஏடா முதல்ல கையறோம்.
ஏய் நீ கையறா முதல்ல, எட்ரா கைய.
இங்க பார், இனிமே உன்னை இந்த ஊர்லயே பார்க்க கூடாது. பார்த்தேன் அவனை கொன்னுடு உன்னை.
கையடுறா. இதுல உன் வேலையை சந்தோஷ், உன் கோவம் என் மேலாம் பேசு. அதை விட்டுட்டு இப்படி பொறுக்கித்தனமா நடந்துக்காத. முதல்ல இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட பழகிறத நிறுத்து.
ஹலோ, முதல்ல உங்க அம்மாவை இவங்க அப்பா கூட பழகிறத நிறுத்து, அதுக்கப்புறம் நாங்க நிறுத்துறோம்.
இதை பாரு, இது எங்க குடும்ப பிரச்சனை. அனாவசியமா நீங்க யாரும் தலையிடாதீங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
இங்க பாருடா, நாம இவருக்கு அட்வைஸ் பண்ண இவரு நமக்கு அட்வைஸ் பண்றாரு. ஏய் போட்டேன்னா.
ஏய் ஏய்
ஏய் யார்கிட்ட?
ஏய்
ஏய்
ஏய் ஏய்
என்னடா அடிச்சிருவியா நீ?
ஏய் ஏய்
அட்ரா பாக்கலாம், அட்ரா. என்னைய அடிக்க வரியா நீ? உன்னை என்ன பண்ற போறா?
ஏய் கையடா சொல்றேன்ல சந்தோஷ்.
ஏய் எடுக்க முடியாதா?
ஏய் வேணாம் சந்தோஷ்,
முடிஞ்சு அடிச்சு போறா.
ஐயோ,
தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க.
யாரா பிரச்சனை?
என்ன இவனுங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க?
நீங்க தான் எங்க குடும்பத்துல பிரச்சனை பண்றீங்க.
அசிங்கமா நினைக்கிறாங்க. விடுறா விடுறா சொல்றல சந்தோஷ்.
கார்த்தி, சந்தோஷ், ஐயோ, டேய் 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 டேய், ஏய் விட்றா விட்றா அவனை.
ஏய் விடுறா விடுறா
கார்த்தி, ஏய் சந்தோஷ், ஏய் விட்றா அவனை.
விடுறா.
இவன் யாருன்னு தெரியுமாடா உனக்கு?
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க போங்க.
ஏய், எனக்கா தெரியாது, சும்மா இருடா. ஏன்பா நீங்களா இவனோட ஃப்ரெண்டா?
ஆமா,
ஆமா பாட்டி.
என்னப்பா இது, இவன் தான் பைத்தியக்காரத்தனமா ஏதோ சொல்றான்னா அதுக்காக இந்த புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறது? போங்கப்பா, போய் வேலையை பாருங்க, போங்க
ஓகேடா மச்சான், வாங்க போலாம். வாடா.
போங்கப்பா. கார்த்தி, உன் பைக் எடுத்துக்கிட்டு என் கூட வீட்டுக்கு வா.
பாட்டி. சரி பாட்டி.
ஏ சந்தோஷ், வண்டி எடு, நானும் உன் கூட வரேன். வாடா. ஏண்டா இப்படி குறுக்க நெடுக்க நடந்துகிட்டு இருக்க? இந்தா தண்ணி குடி.
Thanks பாட்டி.
சந்தோஷ், என்னடா?
என்னடா பாட்டி பாட்டின்னு ரொம்ப உரிமை கொண்டாடிட்டு இருக்க?
நான் வரேன் பாட்டி.
கார்த்தி நில்லு, உனக்கும் இவனுக்கும் என்னதாண்டா பிரச்சனை?
தெரியலையே பாட்டி.
இவனுக்கு தெரியும் பாட்டி, தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் யாருங்கிற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களே அவனை விரட்டி அடிப்பீங்க.
இவன் யாருன்னு கேட்டல பாட்டி, இவன் யாருன்னு தெரியுமா?
எனக்கு தெரியும் சந்தோஷ்.
பாட்டி
தெரிஞ்சுதான் உன் அப்பா மேல கோவப்பட்டு நான் இத்தனை வருஷமா அவனை விட்டு பிரிஞ்சு இப்படி தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அவன் செஞ்ச தப்புக்கு இவனுக்கு ஏண்டா தண்டனை?
ஏன் பாட்டி உண்மை தெரிஞ்சுக்கிட்டும் அம்மா கிட்ட சொல்லாம விட்டுட்டீங்கல்ல? கடைசியில நீங்களும் செல்பிஷ் தாங்கிறத காட்டிட்டீங்க பாட்டி. மருமகளை விட மகன் தான் முக்கியம்னு நினைச்சு தானே வாய மூடிக்கிட்டு இருந்துட்டீங்க.
இல்லடா சந்தோஷ், மருமகதான் முக்கியம்னு நினைச்சுதான் இவ்வளவு நாளா நான் வாய மூடிக்கிட்டு இருந்தேன். இந்த உண்மை தெரிஞ்சா எங்க என் மருமக அனு உயிரையே விட்டுடுவாளோன்னு பயந்துதான் நான் சொல்லாம இருக்கேன்.
நானும் அதை நினைச்சுதான் சொல்லாம இருக்கேன் பாட்டி. ஆனா இவனை பாக்குறப்பெல்லாம்
சந்தோஷ், நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுதுடா. என்ன சந்தோஷ்?
நான் ஒண்ணு சேர்றேன்.
ரொம்ப சந்தோஷம்டா.
அவசரப்பட்டு சந்தோஷப்படாதீங்க பாட்டி, ஒரு கண்டிஷன் இருக்கு.
என்னடா கண்டிஷன்?
முதல்ல நீங்க உங்க பிள்ளையோட சேருங்க, அதுக்கப்புறம் நான் இவனோட சேர்றேன்.
என்னங்க இது, இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க?
ஆபீஸ்ல ஏதாவது அர்ஜென்ட் ஒர்க்கா இருக்கும், அதான் கிளம்பிட்டாரு.
என்னப்பா பிசினஸ் இது? வீட்டுக்கு வந்தா என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட பேச முடியல.
சரி, இப்ப நீ என்ன பேச போறியோ அதை மாப்பிள்ளை கிட்ட பேசு.
என்னங்க, இன்னைக்கு அனு வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
சரி, அனு வழக்கமா வரது தானே?
இல்லைங்க, அவங்க ரொம்ப அப்செட் ஆயிருந்தாங்க. அவங்க இவ்ளோ கலங்கி போய் நான் பார்த்ததே இல்லைங்க. எல்லாம் அவங்க பையன் சந்தோஷ் பத்தின கவலை தான். அவன் நடத்த போற போக்கு எதுவுமே சரியில்லைங்க. அன்னைக்கு நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ என்னை கண்டபடி பேசி வீட்டுக்கே வராதுன்னு சொன்னான்ல, அதுக்கப்புறம் கார்த்தியோட நடு ரோட்ல சண்டை போட்டிருக்கான். நம்ம குடும்பத்து மேல அவனுக்கு ஏங்க இப்படி ஒரு பகை? அது மட்டும் இல்ல, அவனுக்கு குடிப்பழக்கம் வேற இருக்கான். பாவங்க அனு, அவங்கள நினைச்சா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. வீட்டுல நிம்மதியே இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
அனுவோட நிம்மதியை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கியே, என்னோட நிம்மதியை பத்தி கொஞ்சமாவது கவலைப்பட்டிருக்கியா?
பாவங்க அனு, அவங்கள நினைச்சா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. வீட்ல நிம்மதியே இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
அனுவோட நிம்மதியை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கியே, என்னோட நிம்மதியை பத்தி கொஞ்சமாவது கவலைப்பட்டிருக்கியா? ஆபீஸ்ல தான் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, நிம்மதியா இருக்கலாம்னு வீட்டுக்கு வந்தா இங்கே எப்படியா? அனு தன்னோட குறைய உங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டா, நீ என்கிட்ட சொல்லிட்ட. என்னோட குறைய நான் யார்கிட்ட சொல்லி அழ முடியும்? எனக்கு நிம்மதி வேணும். அது ஆபீஸ்லயும் கிடைக்கல, வீட்லயும் கிடைக்கல.
என்னங்க இப்ப நான் என்னமா சொல்லிட்டேன், இவ்ளோ கோவப்பட்டுட்டு போறாரு?
இது பாரு பல்லவி, வெளியில போற ஆம்பளைங்க கிட்ட எந்த பிரச்சனையை பத்தி பேசக்கூடாதுமா. வீட்டுல இருக்கும்போது அவர்கிட்ட நீ பொறுமையா சொல்லிருக்கலாம்ல.
ஆமா பல்லவி.
எப்பவுமே இவ்ளோ கோவப்பட மாட்டாரு, இன்னைக்கு என்னாச்சுமா?
சரி பல்லவி, நீ போய் அவரை சமாதானப்படுத்துமா.
இருமா தாத்தா, வேணாம் தாத்தா, அம்மா போக வேண்டாம். அப்பா கிட்ட நான் போய் பேசுறேன்.
நானும் வரேண்ணா.
வா போலாம். அப்பா,
அப்பா, உங்க நிலைமை எங்களுக்கு புரியுதுப்பா. அம்மா கிட்ட நீங்க கோவமா பேசி நான் பார்த்ததே இல்லை.
சந்தோஷ பத்தி பேசுனதுனாலதான் நீங்க கோவமாயிட்டீங்கன்னு எனக்கு தெரியும்பா.
சந்தோஷ் என்ன புரிஞ்சுக்கவே இல்லை கார்த்தி.
இல்லப்பா, அவனுக்கு அவங்க அம்மா மேல உள்ள பாசம், அதுவும் இல்லாம நீங்க அனுவாண்டிக்கு துரோகம் பண்ணிட்டீங்கன்னு கோவம்ப்பா. இன்னைக்கு கூட சந்தோஷ் ஃப்ரெண்ட்ஸ் என்ன அடிக்க வந்தாங்கப்பா.
என்ன சொல்ற கார்த்தி?
பயப்படாதீங்கப்பா, பாட்டி எங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் சமாதானப்படுத்தினாங்க.
அண்ணா, சந்தோஷ் அண்ணா என்ன சொன்னாங்க?
நாங்க ரெண்டு பேரும் சேர்றது இருக்கட்டும், முதல்ல உங்க பிள்ளை நீங்க மன்னிச்சு ஏத்துங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான்ப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்கு, சந்தோஷ் என் தம்பி, அவனை திருத்த வேண்டியது என்னோட பொறுப்பு. அதே மாதிரி பாட்டிய உங்களையும் அம்மாவை ஏத்துக்க வைக்கிறது என்னோட பொறுப்பு.
இந்த குடும்பம் ஒண்ணு சேருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
டேய் சொல்றா.
மாப்ள
ஏய் மச்சான், ஏன்டா அழுற?
மாப்ள, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்டா.
சரி நீ டென்ஷன் ஆகாத, நான் உடனே வரேன்.
சரிடா.
ம்.
டேய் சந்தோஷ், டேய் சந்தோஷ் நில்லுடா, எங்கடா போற?
அம்மா அம்மா கத்தாதீங்கம்மா. என் ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரொம்ப சீரியஸா இருக்காராம். அவன் ஃபோன் பண்ணி என்கிட்ட அழுகுறாம்மா. அதான் அவனை பார்க்க போயிட்டு இருக்கம்மா.
டேய் சும்மா பொய் சொல்லாதடா. போய் குடிச்சு கும்மாளம் பண்றதுக்கு ஹாஸ்பிடல் ஆக்சிடென்ட்னு தேவையில்லாம பொய் சொல்லாத. ஒழுங்கு மரியாதை வீட்டுக்குள்ள வாடா.
அம்மா விடுமா, நான் ஒண்ணும் பொய் சொல்லணும்னு அவசியம் இல்ல. யார் யாரோ என்னென்னமோ பொய் சொல்லிட்டு திரியறாங்க, அதை கண்டுபிடிச்சு கேட்க உனக்கு துப்பு இல்ல. பெருசா என்ன கேட்க வந்துட்ட?
டேய் டேய் இருடா சந்தோஷ்.
ஓகே,
எக்ஸ்கியூஸ் மீ, சேகரோட அப்பா இப்பதான் ஆக்சிடென்ட் ஆகி அட்மிட் பண்ணாங்க.
சொல்லுங்க. சேகர்னா? ஆ, நேரா போய் ரைட்ல திரும்புங்க.
Thank you.
அந்த கடவுள் நம்மளை கைவிட மாட்டாரு, தைரியமா இருமா.
சேகர்
சந்தோஷ்,
சந்தோஷ், பாத்தியாப்பா எங்க நிலைமைய? சேகரோட அப்பா எங்க எங்களை எல்லாம் விட்டுட்டு போயிட வரோன்னு பயமா இருக்குப்பா.
அழாதீங்கம்மா, அப்படிலாம் எதுவும் நடக்காது. சேகர், டாக்டர் என்னடா சொன்னாங்க?
தலையில அடிபட்டிருக்குன்னு சொல்றாங்கடா. கான்சியஸே இல்ல, யாரும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்கடா.
வீட்டுல உக்காந்துட்டு இருந்தவரை நான் தான்ப்பா கடைக்கு அனுப்பி வச்சேன். எப்பவும் நிதானமா வண்டியை ஓட்டுவாரு. எதிரில வந்த பாவி கண்ணு மட்டும் தெரியாம அடிச்சு போட்டு போயிட்டாப்பா.
ஏமா சத்தம் போடாதீங்கம்மா, மத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குல்ல.
ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் வேணும். உடனே அரேஞ்ச் பண்ணுங்க, டிலே பண்ணிடாதீங்க ப்ளீஸ்.
சந்தோஷ், இப்ப என்னடா பண்றது?
டேய் சேகர், நீ எதுக்கும் கவலைப்படாத, பிளட் தானே அரேஞ்ச் பண்ணிடலாம்.
அழாதம்மா.
ஆ டேய் மாப்ள, டேய் அவசரமா பிளட் கொஞ்சம் தேவைப்படுதுடா, எங்க இருக்க? டேய் உடனே இங்க வாடா.
வெயிடா போன. டேய் மாப்ள, பிளட் தேவைடா, என் ஃப்ரெண்டுக்குடா. உடனே வர முடியுமா? டேய் போன வைடா.
சந்தோஷ், என்னாச்சுடா?
டேய் பசங்க சரியா பேசக்கூட மாட்டேன்றாங்கடா. எல்லாரும் குடிச்சிட்டு மட்டை ஆயிட்டாங்க போல இருக்கு. எடுத்த ரெண்டு பேரும் சாரி கேட்டுட்டு வச்சிட்டாங்கடா.
உங்க அப்பாவை காப்பாத்தவே முடியாதப்பா.